ஸோ நவ கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கும். என்ன குணாதிசயம் சார்? ஒரு ஒரு கிரகமும் என்ன வேலை பார்க்குது?
இந்த நவகிரகத்திலே சூரியன் என்ற ஒரு கிரகம் நல்ல ஒரு தேஜஸான ஆள், உதவி மனப்பான்மை அதிகம். ஆனால் அது ஒரு ஏமாளி. ஒயிட் ஷர்ட் போடுறவங்களாம் பாருங்கள், மேக்ஸிமம் ஒயிட்டு மட்டுமே போடுறாங்க இல்லையா?
ஆமா
அவங்களாம் கஞ்சி போட்டு அயன் பண்ணி அப்படி தான் போடுவாங்க மேக்ஸிமம். ஏன்னா அது சுக்கிரனுடைய ஆதிக்கம். பொதுவாகவே நீங்கள் பாருங்கள், மீன ராசி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
போன பதிவுகளில் வந்து கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்தீங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சனிக்கிழமை அன்னைக்கு நவகிரக வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுவோம். ஸோ நவ கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கும். என்ன குணாதிசயம் சார்? ஒரு ஒரு கிரகமும் என்ன வேலை பார்க்குது?
அதாவது சூரியன் என்றால் ஆணவம், தலைக்கணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது ஒரு ஏமாளி. நல்லா புரிஞ்சுக்கணும். நவகிரகம் என்பது நவம் என்பது அதாவது ஒன்பது இல்லையா? இந்த நவகிரகத்திலே சூரியன் என்ற ஒரு கிரகம் நல்ல ஒரு தேஜஸான ஆள், உதவி மனப்பான்மை அதிகம், தற்பெருமை ஜா ஜாஸ்தி. பெண் வந்து ஒரு பெண் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தாவிட்டால் புகுந்த வீட்டு பெருமையை விட பிறந்த வீட்டு பெருமையை பேசுவாள்.
ம்
புரியுதுங்களா? ஒரு இடத்துக்கு வெளியே கிளம்பி போகணும் அப்படின்னா ஒரு நாலு பேர் நம்மளை பார்க்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றத இந்த ஆடை மூலியமாக நம்ம தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் இந்த சூரியன். சந்திரன் என்ன பண்ணும் தெரியுமா? எப்பவுமே மன ரீதியாக டிஸ்டர்பாக இருக்கும். இல்லை மன ரீதியாக டிஸ்டர்பாக இருக்கிறவங்களுக்கு கவுன்சிலிங் இது கொடுத்துட்டு இருக்கும். ஒரு முடிவை எடுத்துகிட்டு மாற்றிக்கிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குமே பல லட்சம் எண்ணங்கள் உள்ளே வந்து போகிறது இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க அந்த மைண்ட் ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
எப்பவுமே ஒரு டிஸ்டர்ப்டு இருக்கும். அதி வேகம் இருக்கும். விவேகம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் தான். வேகம் இருக்கும்.
திங்கட்கிழமை பிறந்தவங்க.
திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக வேகம் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. வேகம், ஒரு முடிவை எடுத்தையும் கவுத்தோன்னு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும்.
ம்
செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இலகுவான மனிதர்கள், ஈஸியாக சென்டிமெண்ட்டாக அடித்தா ஏமாற்றிடலாம். செவ்வாய் சென்டிமெண்ட்டாக அடித்தேன்னா ஈஸியாக ஏமாற்றக்கூடியது செவ்வாய்.
ம்
அதை நம்ம மூர்க்கம் குணம் கோபம் சொல்கிறோம், உண்மையிலே ஈஸியாக தட்டலாம். புதன் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் மைண்டடு. ரெண்டு ஒப்பீனியன், ரெண்டு டாக்டர்கிட்ட போயிட்டு தான் ஒரு டேப்லெட் எடுத்துப்பாங்க.
ம்
ரெண்டு ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி ஒரு பொருத்தத்தை வந்து ஃபைனல் பண்ணுவாங்க.
ஒரு ஒரு கிழமைகளுக்கும் ஒரு ஒரு கிரக அமைப்பு இருக்கும்.
ஆமாம், கிரகம் இப்போது ஞாயிற்றுக்கிழமைனா சூரியன், திங்கக்கிழமைனா சந்திரன், செவ்வாய்னா செவ்வாய் தான், புதன்னா புதன் தான்.
புதன்.
புதன்கிழமை பிறந்தவன் நிச்சயமாக டபுள் மைண்ட் இருக்கும். இந்த புதன் எங்கெல்லாம் சம்மந்தப்படுதோ அந்த அந்த இடத்தில் இரண்டு எப்பவுமே டபுள் ஆசிலேஷன் மைண்டு ஒர்க் பண்ணும்.
ம்
ஓ இயற்கையாகவே இல்லை, ராசிக்கு பன்னெண்டில் புதன், தசாராவை நடத்தக்கூடிய தசாநாதனுக்கு பன்னெண்டில் புதன், லக்னத்துக்கு பன்னெண்டில் புதன் இருப்பவர்களெல்லாம், இல்லை பன்னெண்டாம் அதிபதி புதனோட சாரத்தில் இருப்பவர்களா, டிக்கெட்டை போட்டு கேன்சல் பண்ணிவிட்டு இன்னொரு டிக்கெட்டை போடுறது, இல்லை மறுபடியும் அதையும் கேன்சல் பண்ணிட்டு போட்ட டேட்லேயே போடுறது, இந்த மாதிரி டபுள் இரட்டைத்தன்மை உடைய ஒரு நபர்கள்.
ம்.
வியாழன் என்பது அனைவருக்கும் ஆலோசனை தரக்கூடியது, அறிவுரை சொல்லக்கூடியது, தான் கௌரவமான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு நபராக கருதுவது, வெளியே போனால் ரொம்ப நீட்டாக போவது, யாருக்கும் என யாருமே தனக்கு ஆலோசனை வழங்கிவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருப்பது, தான் ஆலோசனை வழங்குவதில் சிறந்த வல்லவர்கள் வல்லுநர்கள் என்று தன்னைத்தானே அவர்கள் நினைத்து கொள்வது, கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக வருவது, இதெல்லாம் அந்த வியாழன் என சொல்லக்கூடிய குரு.
ம்.
வெள்ளி என்பது சுக்கிரன். சுக்கிரன் வந்து கண்டிப்பாக சுகபோகத்துக்கும் ஒரு நீட்னஸ்க்கும் அவன் தான் வந்து கடவுள். ஒயிட் ஷர்ட் இருக்குன்னு வைங்களேன், ஒயிட்டை வந்து சந்திரனும் சொல்லலாம் சுக்கிரனும் சொல்லலாம்.
ம்.
பட்டு சேர்ந்த சுக்கிரன், ஒயிட்னா அது கண்டிப்பாக சுக்கிரன் வந்துடும். ஒயிட் ஷர்ட் போடுறவங்களாம் பாருங்கள், மேக்ஸிமம் ஒயிட்டை மட்டுமே போடுறாங்க இல்லையா, அவங்களாம் கஞ்சி போட்டு அயன் பண்ணி அப்படி தான் போடுவாங்க மேக்ஸிமம்.
ஆமா.
ஏன்னா அது சுக்கிரனுடைய ஆதிக்கம். பொதுவாகவே நீங்கள் பாருங்கள், மீன ராசி மேக்ஸிமம் ஒயிட் ஷர்ட் அதிகமாக போடுவாங்க.
ம்.
ஒயிட்டை மட்டுமே அதிகமாக ஒருத்தவங்க போடுறாங்கன்னா மீன ராசியாக இருப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள், புரியுதுங்களா? மீன ராசி யாராக இருந்தாலும் ஒயிட் ஷர்ட். இல்லை கன்னி ராசி ரொம்ப அதிகமாக போடுவாங்க. மீனம் கன்னியும் ஒயிட்டை அதிகமாக பயன்படுத்துவாங்க.
White shirt. ம்.
ஏன்னா இங்கே சுக்கிரன் நீச்சம், அங்கே சுக்கிரன் உச்சம், புரியுதுங்களா? திங்கக்கிழமை பிறந்து மீன ராசியில் பிறந்தா அவன் லைஃப் லாங் ஒயிட்டு போடுவான்.
ம்.
திங்கக்கிழமையில் பிறந்து கன்னி ராசியில் பிறந்தால் லைஃப் லாங் ஒயிட்டு. வெள்ளிக்கிழமையில் பிறந்து கன்னியில் பிறந்தாலும், வெள்ளிக்கிழமையில் பிறந்து மீனத்தில் பிறந்தாலும் லைஃப் லாங் ஒயிட். இதெல்லாம் சில Astrology கால்குலேஷன்ஸ்.
ம்.
அப்போ வெள்ளியிலே பிறப்பவர்கள் நீட்டாக இருப்பாங்க, சொகுசாக இருப்பாங்க, சரிங்களா? அது வந்து சொகுசுக்குண்டான கிரகமாக நம்ம பார்ப்போம். சனிக்கிழமையிலே பிறந்தவர்கள் உறுதியானவர்கள், ஸ்ட்ராங்கானவர்கள், பிளாக் கலர் அதிகமாக லைக் பண்ணக்கூடியவங்க, கருநீலத்தை அதிகமாக லைக் பண்ணக்கூடியவங்க, யாரையும் டக்குன்னு நம்ப மாட்டாங்க. அவங்க ஜாதகத்தில் சனி உச்சமாக இருந்ததுன்னா பசங்களையும் மனைவியும் கூட நம்ப மாட்டாங்க. அந்த சனி வக்ரமாக இருந்தால் பரவாயில்ல, வக்ரம் ஆகவில்லை என்றால் நிச்சயமாக யாரையும் நம்ப மாட்டாங்க. சனி உச்சமாகவர்கள் அனைவருமே சந்தேகப்படுவார்கள். சனி தான் வந்து ஆராய்ச்சிக்கான கிரகம்.
ம்.
பழைய விஷயங்களை தோண்டி எடுப்பது சனி தான்.
ம்.
சனினா அடிமை, மாடு மாரி உழைப்பது, அனைவரையும் நம்பி ஏமாறுவது, பல நம்பிக்கை துரோகங்களை சம்பாதிப்பது, துரோகங்களை மட்டுமே முப்பத்தைந்து வயது வரைக்கும் பார்த்தது, வாழ்க்கையில் அனைத்துமே லேட்டாக தான் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை கிடைப்பது, இது அனைத்துமே சனி செய்கின்ற வேலை.
ம்.
ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்குது நவகிரகத்தில். ராகு என்பது தீராத அபிலாசையை கொடுப்பான். கேது என்பவன் தவறான வழியிலே போய் தவறுக்கு உண்டான தண்டனை அனுபவித்து ஞானத்தை நோக்கி பயணிப்பான்.
ம்.
கேதுன்னா நினச்சி நாங்கள் எல்லாருமே முக்தி மோட்ச ஞானம் கிடையாது. முக்தி மோட்ச ஞானம் எப்படி வரும்? வாழ்க்கையை வெறுப்பு உண்டாகி பல தோல்விகளை கண்டு தோல்விகளை மட்டுமே கண்டவன் தான் இந்த வாழ்க்கையை வெறுப்பான். அவன் தான் முக்தி ஞானம் மோட்சம் போவான்.
ம்.
ஒருத்தருக்கு முக்தி மோட்சம் ஞானம் போகிறாங்களாலே அவங்களுக்கு கடகத்திலேயோ விருட்சகத்திலேயோ மீனத்திலேயோ கிரகம் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ராகுவும் கேதுவும் நல்லவர்களா இல்ல தீமை செய்பவர்களா?
அதாவது இப்போது ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் சும்மா வச்சுப்போமே, அவர் பேர் வந்து நம்ம ஒரு குமரேசன் வச்சுப்போம்.
ம்.
குமரேசன் ஒருத்தர் இருக்கார். அந்த குமரேசன் ஒரு ரவுடி, ஊருக்கே ஒரு ரவுடி. ஆனால் எனக்கு அவர் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம்.
இப்போ குமரேசன் என்பவர் ராகு, குமரேசன் என்பவர் ராகு. ஊரில் போய் நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க, குமரேசன் எப்படி அப்படின்னு கேரக்டர் நீங்கள் கேட்குறீங்க. எல்லோரும் என்ன சொல்லுவாங்க?
எல்லாருக்குமே ரவுடி அப்படின்னா கெட்டவர் கெட்டவர் ரவுடி அப்படிதான் சொல்லுவாங்க.
இப்போ என்கிட்ட வந்து கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம், ஒன்றா தான் வளர்ந்தோம், ஒன்றா தான் காலேஜுக்கு போனோம். எனக்கு பல ஆங்கிளில் உதவி செஞ்சுருக்காரு குமரேசன். நான் இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உண்மையிலேயே குமரேசன் யாருன்னா ரவுடி என் ஃப்ரெண்டுன்னு நினச்சிக்க போகிறீங்க, சரிங்களா? குமரேசன் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு சின்ன வயசுலேருந்து நான் ரெண்டு பேரும் ஒன்றா படித்து ஒன்றா வளர்ந்து ஒரே காலேஜில் வந்து நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க குமரேசனை பற்றி, நான் என்ன சொல்லுவேன்?
நல்லவர்னு சொல்லுவீங்க.
அதுதான் ராகு கேது என்பது பொதுவாக தீய கிரகங்கள் பாவ கிரகங்கள் என்று ஜோதிடத்திலே பார்க்கப்பட்டாலும் அது உங்களுக்கு நல்லவனாக இருந்தால், நல்ல இடத்திலே அமைந்திருந்தால் உங்களுக்கு அது யோகம்.
ம்.
நமக்கு எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும்.
எந்த இடத்துல இருந்தா நல்லது?
எல்லாருக்குமே சரி, ராகு தசையில் ஜெயிச்சவங்க உண்டு, தோத்தவங்க உண்டு. கேது தசையில் ஜெயிச்சவங்க உண்டு, தோத்தவங்க உண்டு. ஸோ அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அனைவருக்குமே ராகு கேது பிரச்சனைகளை தருவதில்லை.
இல்ல. ம்.
கேது தசையில் டாப்பில் போனவங்களும் உண்டு, ராகு தசையில் கீழே விழுந்தவங்களும் உண்டு. ராகு தசையில் அவங்க ஜெயிச்சு கேது தசையில் கீழே வந்தவங்களும் உண்டு. ரெண்டு தசையிலையும் மேலே போனவங்களும் உண்டு, ரெண்டு தசையிலுமே கீழே வந்தவங்களும் உண்டு. ஓ, ஜோதிடம் என்பது முந்நூற்றி இருபது டிகிரியில் அனைத்து ஆங்கிள்லையும் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் புலப்படும்.
ம். நிச்சயமா.
அப்போது அந்த ராகு கேதுனாலே பாவகிரகம் தான், அது பாவம் தான் பண்ணும், கெடுதல் தான் பண்ணும் என்பது ஒரு தவறான கால்குலேஷன்ஸ்.
ம்.
அப்படி கிடையாது.
ஓகே.
யோகத்தையும் கொடுக்கும்.
கொடுக்கும்.
அது உங்களுடைய ஜாதகத்தில் அமைந்ததை பொறுத்து.
எந்த இடத்துல அமைந்திருந்தால் எனக்கு யோகம் கிடைக்கும்?
அதாவது அமைந்த, இப்போது ஒரு குறிப்பிட்ட நீங்கள் லக்னத்தில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு ஒரு தசா நடக்கும், அதை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
பத்தாம் இடத்துல அமைந்தா யோகம், நாலாம் இடத்துல அமைந்தா யோகம்லாம் சொல்ல முடியாது.
பொது பலன்கள் இது கிடையாது.
ராகு எங்கே அமைந்திருக்கோ அங்கே நீங்கள் வந்து மூதாதையருடைய சாபத்தை பெற்றிருப்பீர்கள் என்பது உண்மை. அஞ்சில் ராகு பையனே சாபம் கொடுப்பான் அப்பனுக்கு, தாத்தாவுடைய சாபம் பேரனுக்கு உண்டு.
ம்.
நாலில் ராகு தாயே சாபம் கொடுப்பா பிள்ளைக்கு. பத்தில் ராகு கர்மஸ்தானத்தில் ராகு கண்டிப்பாக அந்த ஜா பல பேருடைய சாபத்தால் அவனுக்கு தொழிலில் மிகப்பெரிய அடி. இப்படிலாம் ராகு அமைந்த இடம் பல சாபங்களையும் பல குற்றங்களையும் சுட்டி காட்டும்.
ம்.
அதான் உண்மை.
ஒரு ஒரு கிரகங்களுடைய குணாதிசயம் என்ன, எப்படி வேலை பார்க்குது அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.